விரத நாட்களில் வந்து வெங்காயம் சேர்க்காத ரெசிபீஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபாலோயர்ஸ் நம்ம கேட்டதுனால இப்போ வெங்காயம் சேர்க்காம மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் Paruppu vadai. இந்த வடைக்கு நம்ம விதவிதமான பருப்பெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, வெங்காயம் பூண்டு எதுவுமே சேர்க்கலை. எண்ணெயே அதிகம் உறிஞ்சாத அளவுக்கு ரொம்ப பக்குவமாக செய்யக்கூடிய இந்த கோஸ் வடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் முழுமையாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த ரெசிபியும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ வரலட்சுமி விரதம், நவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லி நிறைய பண்டிகை நாட்கள் வர்றதுனால வெங்காயம் சேர்க்காத இந்த ரெசிபி வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்துல வந்து காய்கறிகள் சேர்க்கலாம். அதுனா நான் இன்றைக்கி முட்டைக்கோஸ் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்துடுங்க. வாங்க ரெசிபி பார்த்துடலாம். ஒரு சின்ன அளவில் நான் செஞ்சு காமிக்கிறேன். இதை அப்படியே நீங்கள் டபுளாவோ ட்ரிபிளாவோ ஆக்கிக்கலாம். இதுக்கு விதவிதமான பருப்புகள் எதுவுமே தேவையில்லை. துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, வடைப்பருப்பு, இந்த மாதிரி நிறைய பருப்பு சேர்த்து செய்கிறாங்க. இந்த இடத்துல இந்த வடைக்கு நம்ம துவரம்பருப்பு மட்டும்தான் ஒரு 75 கிராம் எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். இது ஊறட்டும். அதுக்கிடையில் அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தலாம். ஒரு மிக்சி ஜாரில் வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சோம்பு, சீரகம், மிளகு சேர்த்துருக்கேன். இந்த சோம்பு, சீரகம், மிளகு நீங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இஞ்சி தோல் சீவிட்டு அது ஒரு 2 இன்ச் அளவுக்கு எடுத்து தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக வெட்டிட்டு அதிலையும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் முதல்ல நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். துவரம்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம். அதில் நல்லா தண்ணி வடித்து ரெடியாக வச்சுருக்கேன். முட்டைக்கோசு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பொடி பொடியாக சாப் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற 75 கிராம் துவரம்பருப்பு ஊற வச்சோம் இல்லையா, அதுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோசு நம்ம பொடி பொடியாக சாப் பண்ணிக்க போகிறோம். கருவேப்பிலையும் சாப் பண்ணிக்க போகிறோம். இதெல்லாம் ரெடியாக வச்சுட்டோம்னா வடை செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். இப்போ முதல்ல அந்த மசாலா பொருட்களை இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி வடித்த துவரம்பருப்பை சேர்த்து அரைக்கணும். ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது, பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. வடைக்கு அரைக்கும் போது எப்பயுமே ரொம்ப கவனமாக அரைக்கணும். தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் பல்ஸில் போட்டு அரைக்கும் போது நல்ல உதிர் உதிராக கிடைக்கும். உங்களுக்கு உதிர் உதிராக இருந்தால் தான் வடை வந்து பொறு பொறுன்னு வரும். இல்லைன்னா உங்களுக்கு வடை கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி உதிர் உதிராக இருக்கணும். முதல்ல அந்த மசாலாவையெல்லாம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு ஊற வச்ச துவரம்பருப்பை பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. ஊற வச்ச துவரம்பருப்பு சீக்கிரமாக அரைப்பட்டுடும். அதனால் கவனமாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ உதிர் உதிராக நான் அரைச்சிருக்கேன்ட்டு.
முட்டைக்கோஸை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா அந்த பருப்போடு பிளெண்ட் ஆகிடும். அதனால் நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு நல்லா அப்படியே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா பொடி பொடியாக வந்துடும். துருவன முட்டைக்கோஸ் மாதிரி வந்துடும். அப்படி வந்ததுன்னா உங்களுக்கு நல்லா பிளெண்ட் ஆகும். அந்த பருப்போட அரைச்ச பருப்போட நல்லா பிளெண்ட் ஆகும். இப்போ அதில் கருவேப்பிலையும் சாப் பண்ணி போட்டுட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணின துருவின முட்டைக்கோசையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கசக்கி விட்டு பிசையணும். அந்த பருப்போடு இதையும் சேர்த்து நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி பிசையணும். இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகம் இதுக்கு செல்லாது. அதனால் கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. முதல்ல நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கசக்கி நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இறுக்கம் கொடுத்து பிசையணும். அந்த மாதிரி பிசையும் போது உங்களுக்கு நல்லா பிளெண்ட் ஆகிடும். உருட்டும் போது இந்த மாதிரி நல்லா உருட்டை வரும், ஸ்மூத்தாக உருட்டை வரும். இந்த மாதிரி உருட்டை வந்ததுன்னா தட்டி போட்டால் எண்ணெயில் கரையாமல் வரும். இந்த மாதிரி நல்லா அமுத்தி அமுத்தி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இந்த பிசைகிற பக்குவம் தான் உதிர் உதிராக இருக்கிறதுனால ஒன்றா பிளெண்ட் ஆகணும் இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக சொல்லி இந்த மாதிரி பிசைய சொல்கிறேன். பிசைஞ்சிட்டு உருட்டிக்கலாம். எல்லாத்தையும் சின்ன சின்னதாக உருட்டி ரெடியாக வச்சுக்கலாம். ரெடியாக வச்சுட்டோன்னா எண்ணெய் காஞ்சோன்னா அப்படியே கையில் நடுவில் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி போட்டுடலாம். இப்போது ரெடியாக ஆகிடுச்சு மாவு. இந்த முட்டைக்கோஸ் வடை ரொம்ப பொறு பொறுன்னு இருக்கும். ரொம்ப ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். நம்ம கடலைப்பருப்பு எதுவுமே சேர்க்காதனால வாய்வுத்தன்மையும் இதில் கம்மியாக இருக்கும். துவரம்பருப்பும் முட்டைக்கோசும் ஒரு நல்ல காம்பினேஷனாக இந்த வடை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சின்ன பாத்திரத்தில் அளவான எண்ணெய் காய வச்சுருக்கேன். உருட்டி வச்சுருக்க இந்த வடைகளை வந்து நம்ம உள்ளங்கைக்கு இடையில வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ண போகிறோம். அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் போட்டு எடுக்க போகிறோம். நம்ம வடையை போட்ட உடனே எப்பயுமே திருப்பக்கூடாது. போட்டு கொஞ்சம் நேரம் கழிக்கணும். இப்போ நான் உள்ளங்கையில் ஒரு உருண்டை எடுத்து வச்சுட்டு லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி கொடுக்குறேன். ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓரத்தில் வந்து அப்படியே லைட்டாக ஷேப் பண்ணிக்கோங்க. அந்த வெடிவுகள் இல்லாமல் ஷேப் பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப அழுத்தம் கொடுத்தும் உருட்டக்கூடாது. ரொம்ப அழுத்தம் கொடுத்து வடையை போட்டிங்கன்னா வடை கொஞ்சம் ஹார்டாகிடும். இது நல்லா சாஃப்டாகவும் பொறு பொறுன்னு வரும். இந்த மாதிரி ரொம்ப மென்மையாக நீங்கள் செய்யணும். எண்ணெயில் போட்டுட்டு லைட்டாக செவந்து வரும்போது தான் நீங்கள் திருப்பணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா உடையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் இந்த எண்ணெய்க்கு ஒரு 3 வடை சேர்க்கலாம். அதனால் 3 வடை அந்த மாதிரி சேர்த்து விட்டுறேன். சேர்த்துட்டு நல்லா செவந்து வரட்டும். செவந்து வரும்போது நான் திருப்பி விட்டுறேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் நீங்கள் வடைகளாக சுட்டு எடுத்துக்கோங்க. இது நல்லா செவந்து பொறு பொறுன்னு வேகிறதுக்கு மிதமான தீயில் வேக வச்சிங்கன்னா பொறு பொறுன்னு இருக்கும். இல்லைன்னா வெளியில் கருகிட்டு உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. பருப்போட வெங்காயத்துக்கு பதிலாக முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது சேர்க்கலாம், இதுவும் சுவை நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா கிடச்சதுனாலும் தெரிஞ்சதுனாலும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். நான் ஏற்கனவே பாலக்கு கீரை வச்சு Paruppu vadai எப்படி சுடணும் அப்படின்னு போட்டிருக்கேன். அதோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சூப்பராக இப்போ எல்லா வடையும் சுட்டை எடுத்துட்டேன். நல்ல மொறு மொறுன்னு வந்திருக்கு, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. வரலட்சுமி விரதத்துக்கு முட்டைக்கோஸ் வடை கூட பாசிப்பருப்பு பாயசம் நல்லா கம கமன்னு ஏலக்காய் முந்திரி திராட்சையோட பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சுருக்கேன். இந்த பாசிப்பருப்பு பாயசத்தோட ரெசிபியும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இந்த வடைகளை எடுத்து இந்த பவுலில் வச்சுக்கலாம். சூப்பராக இந்த மாதிரி வடை செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்யறதும் ரொம்பவே ஈஸி. சட்டுன்னு இப்போ துவரம்பருப்பு ஊற வச்சுட்டு கேபேஜ் கட் பண்ணிவிட்டு போட்டு எடுத்துடலாம். ஈஸியான இந்த வடை ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். பாசிப்பருப்பு பாயசத்தோடு இன்றைக்கி நெய்வேத்தியம் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூட பரிமாறினாலும் நல்லாயிருக்கும். இது அப்படியே ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் ஷேர் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். மொறு மொறுன்னு முட்டைக்கோஸ் வடையை பற்றின உங்களோட கமெண்ட்டையும் ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.